Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு தாங்க நாம பார்க்க போறோம். இந்த மழை டைமுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே வந்து ஹெல்த்தியா இருக்கும். ஹீமோகுளோபின் லெவலையும் வந்து அதிகரிக்கும். நிறையவே வந்து கை கால் வலி இருந்ததுன்னா இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க, கை கால் வலி எல்லாம் வந்து இல்லாம போகும். அது எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு மூணு பேர் அளவுக்கு வந்து நான் முருங்கைக்கீரை சூப்பு வந்து நான் செய்ய போறேன். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க, இது வந்து கரெக்டா இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்து வச்சிருக்கேன். இது நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த காம்பு பகுதியெல்லாம் கூட இந்த மாதிரி எடுத்துக்குங்க. நிறையவே வந்து இந்த காம்பு பகுதியில வந்து அதிகமான சத்து இருக்கும். இப்ப நம்ம இதை பறிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து பறிச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து இப்ப எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடுபட்டு வந்த உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து விடுங்க. அப்பதான் வந்து நல்லா இந்த மிளகாய் வந்து வறுபட்டு வரும். இப்ப இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நசுக்கிட்டு தான் சேர்க்கணும், பேஸ்டா சேர்க்க கூடாது. இந்த மாதிரி சேர்க்கும் போது சூப்பு வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த தக்காளி பழம் எல்லாம் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு நம்ம கீரையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, மேல் தோலெல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த கீரையும் சேர்க்கும் போது நல்லாவே வதங்கி வந்துடும். கீரை சேர்த்துக்கலாம். கரெக்டா வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எனக்கு வந்து கீரை வந்தது. கீரை பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க.
நான் வந்து ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மூணு கைப்பிடி அளவுக்கு நம்ம கீரை எடுத்துக்கிட்டோம். நானூறு எம்எல் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இது வந்து கரெக்டான அளவா இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் சேர்ந்தது அந்த பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அவ்வளவுதாங்க, முருங்கைக்கீரை சூப்பு வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மஞ்சத்தூள், இந்த பெப்பரு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்து இந்த முருங்கைக்கீரையோட நம்ம குடிக்கும் போது அருமையான ரிசல்ட் வந்து நமக்கு பக்காவாக கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது நீங்க சாதத்தோட கூட நீங்க பிசைஞ்சுன்னு சாப்பிடலாங்க. எதுவுமே வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே நமக்கு ஹெல்த்தியான ஹைஜீனிக்கான முருங்கைக்கீரை சூப்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எப்படி வந்து மூணு பேர் அளவுக்கு தாராளமா வந்து குடிக்கலாங்க. அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான சத்தான ஒரு சூப்பு தாங்க இது. சுட சுட இந்த முருங்கைக்கீரை சூப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.